அடுத்து ஒன்பதாம் பாகத்தில் சனி இருந்தால் என்ன பலன் செய்வார் ஐயா? நீங்க கொஞ்சம் அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
ஓகே, ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாமும் நம்மை சுற்றி இருக்கும் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு, ஒன்பதாம் வீட்டில் சனி இருக்க கடினமான அடிப்படை வேலைகள் அனைத்தும், இரும்பு சம்பந்தப்பட்ட இனங்கள், நேரடியாக பொதுமக்களுடன் கலந்து சேவை செய்தல், அனைத்து சேவை சார்ந்த கல்வி அமையும். குளிரூட்டல் மற்றும் ஏர் கண்டிஷனிங்கில் டிப்ளமோ, உலோகவியலில் டிப்ளமோ, தொழில்துறை பாதுகாப்பு diploma, diploma in logistic technology, diploma in automobile engineering, diploma in architecture, civil engineering diploma sandwich, civil engineering, civil engineering சுற்றுச்சூழல் பொறியியல், கட்டிடக்கலை உதவியாளர் டிப்ளமோ, வேளாண் தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, பிஎஸ்சி விலங்கியல், பிஎஸ்சி இயற்பியல், பிஎஸ்சி கடலியல், பிஎஸ்சி மில்சோராலஜி, பிஎஸ்சி தோட்டக்கலை, பிஎஸ்சி வனவியல், பிஎஸ்சி தடயவியல் அறிவியல், பிஎஸ்சி டைரி தொழில்நுட்பம், பிஎஸ்சி வேதியியல், பிஎஸ்சி தாவரவியல், பிஎஸ்சி ஆட்டோபாலஜி, பிஎஸ்சி விவசாய அறிவியல், பிடெக் வேளாண் பொறியியல், பிஎஸ்சி விலங்கியல் வனவிலங்கு உயிரியல், பிஎஸ்சி புள்ளி விவரங்கள், பிஎஸ்சி தாவர உயிரியல் மற்றும் தாவர உயிரி தொழில்நுட்பம், பிஎஸ்சி தாவரவியல், பிஎஸ்சி இயற்பியல், பிஎஸ்சி நுண்ணுயிரியல், பிஎஸ்சி கணிதம், பிஎஸ்சி உள்துறை வடிவமைப்பு, பிஎஸ்சி புவியியல், பிஎஸ்சி மேம்பட்ட விலங்கியல் மற்றும் பயோடெக்னாலஜி, பிஎஸ்சி விலங்கியல், பிஎஸ்சி நர்சிங், பிஇ கருவி மற்றும் கட்டுப்பாட்டு அறிவியல், பிஇ புவி தகவலியல் பொறியியல், பிஇ சிவில் இன்ஜினியரிங், பிஇ வேளாண் பொறியியல், பிகாம் செவித்திறன் குறைபாடுள்ளவர், பிசிஏ, பிபிஏ சேவை மேலாண்மை, பிபிஏ, பிஏஎம்எஸ், பிஏ சிவில் சேவைகளுடன் வரலாறு, பிஏ வரலாறு மற்றும் சுற்றுலா, பிஏ வரலாறு, பிஏ லாஜிஸ்டிக்ஸ் மற்றும் சரக்கு மேலாண்மையுடன் பொருளாதாரம், பிஏ காப்பீடு மற்றும் நிதியுடனான பொருளாதாரம், பிஏ பாதுகாப்பு மற்றும் உத்தி, பிஏ சேவை, பிஏ நிர்வாகம், பிஏ உளவியல், பிஏ அரசியல், பிஏ அரசியல் அறிவியல், பிஏ அரசியல், பிஏ தத்துவம், பிஏ ஜேர்னலிசம் மற்றும் மாஸ் கம்யூனிகேஷன், பிஏ ஜேர்னலிசம், BA இந்திய கலாச்சாரம், பிஏ மனிதவள மேம்பாடு, பிஏ ஹோம் சயின்ஸ், பிஏ வரலாறு, பிஏ வரலாற்று ஆய்வுகள், பிஏ பாதுகாப்பு ஆய்வுகள், பிஏ மானுடவியல், பிஏ பண்டைய இந்திய வரலாறு ஆகிய கல்விகள் ஒன்பதாம் வீட்டில் சனிக்கோள் சுப அமைப்பில் இருக்க அமையும்.
அடுத்து ஒன்பதாம் பாவகத்தில் ராகு இருக்க என்னென்ன உயர்கல்வி படிக்கலாங்க ஐயா?
ஒன்பதாம் பாகத்தில் ராகு ஒரு வித்தியாசமான கோள். இது பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் பாவத்தில் ராகு இருக்க எண்ணெய் வளம், மிருதுவான பொருட்கள், பிரம்மாண்டமான இயந்திரங்கள், பிரம்மாண்டமான தொழில்கள், வலைதளம் தொடர்பான தொழிற்கல்வி, நீண்ட வழித்தடங்கள், வானூர்தி வழித்தடங்கள், அமானுஷ்யம் தொடர்பான கல்வி அமையும். அது எந்த மாதிரி கல்வி அப்படின்னு பார்த்தோம்னாக்குங்க, பிஏ அரபு, பிஏ பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள், பிஏ பாதுகாப்பு ஆய்வுகள், பிஏ பிரெஞ்சு இலக்கியம், பிஏ இந்தி இலக்கியம், பிஏ வரலாற்று சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை, பிஏ இந்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா, பிஏ இஸ்லாமிய வரலாறு, BA journalism, mass communication, BA மலையாள இலக்கியம், பிஏ மாஸ் மீடியா, பிஏ தத்துவம், பிஏ உளவியல், பிஏ பாதுகாப்பு மற்றும் உத்தி, பிஏ தெலுங்கு இலக்கியம், பிஏ சுற்றுலா, பிஏ சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை, பிஏ பயணம் மற்றும் சுற்றுலா மேலாண்மை, பிஏ உருது இலக்கியம், பிஏ பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள், பிஏ கலாச்சாரம் மற்றும் தொல்லியல், பிஏ அரபு, பிஏ சிவில் சேவைகளுடன் வரலாறு, பிபிஏ தகவல் மேலாண்மை, பிபிஏ தகவல் அமைப்புகள், பிபிஏ காப்பீடு, பிஏ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், பிஏ விண்வெளி பொறியியல், பிஏ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங், பிஏ சுற்றுச்சூழல் பொறியியல், BA geo informatics engineering, BE புவி தகவலியல் பொறியியல், பிஇ கடல் பொறியியல், BA petrochemical engineering, BA robotics மற்றும் ஆட்டோமேஷன், பிஎஸ்சி நர்சிங், பிஎஸ்சி நானோ தொழில்நுட்பத்துடன் உயிர் வேதியியல், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி நானோ தொழில்நுட்பத்துடன் வேதியியல், பிஎஸ்சி புவியியல், பிஎஸ்சி தகவல் தொழில்நுட்பம், பிஎஸ்சி புள்ளி விவரங்கள், பிடெக் வேதியியல் மற்றும் மின் வேதியியல் பொறியியல், பிடெக் வேதியியல் பொறியியல், பிடெக் பெட்ரோகெமிக்கல் தொழில்நுட்பம், பிடெக் பெட்ரோலியம் வேதியியல், பிடெக் ஜவுளி வேதியியல், BSc 3D animation, BSc CBZ, BSc வேதியியல், BSc mass communication, BSc multimedia, BSc கடலியல், 3D animation மற்றும் graphics diploma, aeronautical engineering diploma, diploma in aircraft maintenance engineering, diploma in anaesthesia technology, automation மற்றும் ரொபோட்டிக்ஸ் டிப்ளமோ, ரசாயன பொறியியலில் diploma, diploma in chemical engineering, diploma in logistics technology, diploma in direction, screenplay மற்றும் டிவி தயாரிப்பு, பயோமெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் டிப்ளமோ, ரசாயன பொறியியலில் diploma, diploma in chemical engineering, diploma in leather technology, marine engineering diploma, diploma in petrochemical engineering, X-ray மற்றும் இமேஜிங் தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ ஆகிய கல்விகள் அமையும்.
அடுத்து ஒன்பது பாவகத்தில் கேது இருக்க என்னென்ன உயர்கல்வி அமையுங்க ஐயா?
நிழல் கோள்களில் கேது ஒரு வித்தியாசமான கோள்.
வித்தியாசமான கல்விகள் இந்த கோளிற்கு அமைகிறது. ஒன்பதாம் பாவத்தில் கேது இருந்தால் மருத்துவம், மருத்துவம் சாரா படிப்புகள், நுண்ணிய கலைகள், அமானுஷ்யம், ஆன்மீகம், முன்னேறிய விஞ்ஞானம் சார்ந்த கல்வி பயிலும் வாய்ப்பு அமையும். இளங்கலை கால்நடை மருத்துவம், பிடெக் பால்வளம், பிடெக் கோழி வளர்ப்பு, மருத்துவ உதவியாளர் டிப்ளமோ, நோயாளி பராமரிப்பு diploma, diploma in paper technology, operation theatre technology diploma, மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, மருத்துவ எலக்ட்ரானிக்ஸ் டிப்ளமோ, இசிஜி தொழில்நுட்பத்தில் diploma, diploma in critical care technology, diploma in anaesthesia technology, விபத்து மற்றும் அவசர தொழில்நுட்பத்தில் டிப்ளமோ, கோதுமை புல் உற்பத்தியில் சான்றிதழ் படிப்பு, பிஎஸ்சி விலங்கியல், பிஎஸ்சி பட்டு வளர்ப்பு, பிஎஸ்சி பிசிஎம், பிஎஸ்சி தோட்டக்கலை, பிஎஸ்சி வனவியல், பிஎஸ்சி தடயவியல் அறிவியல், பிஎஸ்சி தாவரவியல், பிடெக் மருந்து தொழில்நுட்பம், பிடெக் பிளாஸ்டிக் தொழில்நுட்பம், பிஎஸ்சி விலங்கியல், வனவிலங்கு உயிரியல், பிஎஸ்சி புள்ளி விவரங்கள், பிஎஸ்சி பாலிமர் தொழில்நுட்பம், பிஎஸ்சி மருந்து வேதியியல், பிஎஸ்சி நுண்ணுயிரியல், பிஎஸ்சி மின் அணுவியல், பிஎஸ்சி மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பம், பிஎஸ்சி விலங்கியல், பிஎஸ்சி பட்டு வளர்ப்புடன் மேம்பட்ட விலங்கியல் மற்றும் biotech, BSc nursing, BSc MLT, BSMS, B pharmacy, BPT, BOT, BHMS, BA biomedical engineering, BDS, சுகாதார ஆய்வாளர், துப்புரவு ஆய்வாளர் டிப்ளமோ, ஜோதிடவியல் டிப்ளமோ, ஜோதிடவியலில் இளங்கலை பட்டம், ஜோதிடவியல் முதுகலை பட்டம். இவை இல்லாமல் படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட விஷக்கடிக்கு பாடம் போடும் தொழில்நுட்பம் அவர்களிடம் உள்ளது. அவர்கள் படித்திருக்க மாட்டார்கள். முன்னோர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட கல்வி அது. தோட்டத்திலோ வீட்டிலோ எந்த இடத்தில் நீரூற்று உள்ளது என்பதை பார்வையிலேயே கண்டுபிடிக்கும் திறன் உள்ளவர்கள் கேதுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். அருள்வாக்கு சொல்லும் பண்பு நிறைய கிராமத்தில் வயதானவர்களிடையே இருக்கும். அவர்களும் கேதுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்களே. வித்தியாசமான அனைத்து கல்விகளும் கேதுவின் ஆளுகைக்கு உட்பட்டது.
இதுவரை ஒன்பதாம் பாகத்தை பற்றி நன்றாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னீங்க ஐயா. என் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்த மாணவ செல்வங்களுக்கு எந்த கல்வியில் சேரலாம் என்று இந்த காணொலியை பார்த்து பயனடையுமாறு பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காணொளிக்கு என்னென்ன கல்வி தமிழகத்தில் உள்ளது என பல்வேறு சிரமங்களுக்கிடையே படிப்பு சம்பந்தமான பட்டியலை தொகுத்து தந்த மரியாதைக்குரிய சீனிவாசன் ஏஓ நந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்பதாம் பாவத்தில் என்னென்ன கோள்கள் இருந்தால் என்னென்ன கல்வி அமையும் என்று இதுவரை பார்த்தோம். தனிப்பட்ட கோள்கள் இருந்தால் இந்த கல்வி அமையும் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தால் மட்டுமே அந்த கல்வி அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமானால் கடகலக்கணம் விருச்சிக ராசி என்று வைத்துக் கொள்வோம். மகரத்தில் குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த ஜாதகருக்கு சுக்கிரன் திசையில் சனி புத்தி நடக்கின்றது. குரு லக்னத்தை பார்ப்பதால் மருத்துவர், சுக்கிரன் பார்வைக்கு காரகர், சனி விவசாய பூமிக்கும் மண்ணுக்கும் காரகர். இப்பொழுது குரு லக்னத்தை பார்ப்பதால் மருத்துவர், சுக்கிரன் பார்வை காரகர், சனி மண் காரகர். மண்ணு அதனுடன் கூடிய பார்வை மருத்துவர். அப்போ இவரது மனித குலத்துக்கு பார்வையை தரக்கூடிய கண் மருத்துவ படிப்பு தான் இவருக்கு அமையும். இதே போல் அனைத்து கோள்களுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். சம்பந்தப்பட்ட திசாபுத்தி நடந்தால் மட்டுமே குறிப்பிட்ட கல்வி அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே போல மற்ற லக்னங்களுக்கும் நடப்பு திசாபுத்தி என்ன என்பதை அறிந்து அது சம்பந்தமான கல்வியினை நாம் முடிவு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.